அன்பார்ந்த பக்தர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். வரும் செப்டம்பர் 2025 21ஆம் தேதி இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கிறது. இந்த கிரகணத்தின் தாக்கத்தால் சில ராசிக்காரர்கள் செல்வந்தர்களாக மாறவிருக்க, ஐந்து ராசிக்காரர்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அந்நாளில் சூரிய பகவானின் அபூர்வமும் அதிசயமான காட்சி வானில் தோன்றும். அதனால் ஜோதிடர்களும் விஞ்ஞானிகளும் இருவரும் இந்த நிகழ்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். பஞ்சாங்கம் படி இம்முறை ஆஸ்வின் மாத அமாவாசை திதியில் இந்த சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. இம்முறை அமாவாசை திதி ஆண்டின் மிக நீண்டதும் பெரியதும் ஆகும். மேலும் ஜோதிட சாஸ்திரப்படி இந்த சூரிய கிரகணத்தில் சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவற்றில் ஐந்து அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் சூரிய பகவானின் சிறப்பு அருளாலும் அம்மன் மகாலட்சுமி மற்றும் விண்ணு பகவானின் அருளாலும் வாழ்க்கையில் உள்ள அனைத்து சிரமங்களிலிருந்தும் விடுபட உள்ளனர். இந்த கிரகணமும் அமாவாசையும் கடந்த பின்பு இவர்களின் தொழில், வியாபாரம் வளர்ச்சி பெறும். வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் வலுப்படும். நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் சாதகமாக முடியும். இனி வரும் காலம் இவர்களுக்கு ஆனந்த செய்திகளால் நிரம்பியதாக இருக்கும். கவனத்தில் கொள்ளுங்கள், சூரிய கிரகணத்திற்கு 12 மணி நேரங்களுக்கு முன் சூதக காலம் தொடங்குகிறது. அந்த நேரத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. உணவும் கட்டுப்பாடுடன் எடுக்க வேண்டும். மத நம்பிக்கைப்படி கிரகண காலத்தில் சுப காரியங்கள் செய்தால் பலன் கிடையாது. ஆகையால் இம்முறை சூரிய கிரகணத்தின் தேதி, நேரம், அதன் விளைவுகளை பார்ப்போம். இந்திய நேரப்படி கிரகணம் தொடங்கும் நேரம் மாலை 5:30. உச்சம் அடையும் நேரம் இரவு 7:30. முடியும் நேரம் இரவு 9:55. இது ஒரு முழு சூரிய கிரகணம், டோட்டல் சோலார் எக்லிப்ஸ் ஆகும். அதன் தாக்கம் உலகம் முழுவதும் காணப்படும். விஞ்ஞானிகளின்படி சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவே வந்து சூரிய ஒளியை முற்றிலும் மறைத்துவிட்டால் இதை சூரிய கிரகணம் என்பார்கள். அப்போது சூரியனின் வெளிப்புற விளிம்புகள் மட்டும் ஒளிரும். வானம் முற்றிலும் கருமையாக தோன்றும். இந்த காட்சி மர்மமானதும் அற்புதமானதும் ஆகும். இந்த முறை கிரகண நேரத்தில் சதுர்கிரக யோகம் உருவாகும். இதில் மகாலட்சுமி யோகம், தன யோகம், நட்சத்திர யோகம், அமிர்த சித்தி யோகம் போன்ற அபூர்வ யோகங்கள் ஏற்படும். இதன் நேரடி பயன் அந்த ஐந்து அதிரந்த ராசிகளுக்கு கிடைக்கும். மேலும் அதே நாளில் ஆஸ்வின் அமாவாசை உள்ளது. இந்த திதிக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. அந்த நாளில் மகாலட்சுமி அம்மன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பக்தர்களுக்கு அருள் புரிவார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் அந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமியின் அருளும் சூரிய பகவானின் அருளும் சிறப்பாக கிடைக்கிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் செல்வம், வளம், வெற்றி மற்றும் சந்தோஷம் பெருகும். முழு ஒரு வருடத்திற்கு இவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் இருக்காது. ஆனால் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் இந்தியாவில் காணப்படாது. இது தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்து பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தெற்கு பெருங்கடல், பொலினேஷியா ஆகிய இடங்களில் மட்டும் தென்படும். ஆகையால் அன்புள்ள பக்தர்களே, இந்த அரிய கிரகணம் 108 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே ஏற்படக்கூடிய அபூர்வ நிகழ்ச்சி என்பதை மறவாதீர்கள். இந்த நாளில் சில அதிரட்ட ராசிகளின் வாழ்க்கையே முழுவதும் மாறப்போகிறது. எனவே அனைவரும் ஜெய் சூரியதேவ், ஜெய் மாதா லட்சுமி என்று கருத்து பகுதியில் எழுதுங்கள். மெலனேஷியா, நார்த் தீவு, ஆக்லாந்து, கிரைஸ்ட்சர்ச், வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்தின் சில பகுதிகளில் இந்த அதிசய காட்சி காணப்படும். நண்பர்களே, சதுர்கிரக யோகம் மற்றும் பிற சிறப்பு யோகங்கள் உருவாகும் காரணமாக நீங்கள் அந்த நாளில் ஜோதிட சாஸ்திரப்படி அமைதியாக சில சிறப்பு பரிகாரங்களை செய்தால் உங்கள் வீட்டில் முழு ஆண்டும் பணத்திற்கு குறைவிருக்காது. மகாலட்சுமி அம்மனின் ஆசிர்வாதம் எப்போதும் நிலைத்து இருக்கும். உங்கள் இல்லத்தில் நல்ல ஆற்றல் பாயும். அதன் மூலம் உங்கள் வீட்டில் வளமும் முன்னேற்றமும் இருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக எல்லா முக்கியமான விஷயங்களையும் சொல்லப் போகிறோம். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். மகாலட்சுமி அம்மன் யாரிடமும் அருள் புரிந்துவிட்டால் அந்த மனிதரை செல்வந்தனாக ஆவது யாராலும் தடுக்க முடியாது. வரவிருக்கும் இந்த சூரிய கிரகண நாளில் உருவாகும் மகாலட்சுமி யோகம் மற்றும் தனயோகம் காரணமாக குறிப்பாக 5 ராசிகளின் அதிர்ஷ்டம் ஒளி வீசப்போகிறது. அன்பார்ந்த பக்தர்களே, முதல் அதிர்ஷ்ட ராசி கடக ராசி. நீங்கள் கடக ராசிக்காரராக இருந்து நீண்ட காலமாக நோயால் அவதிப்பட்டு வந்திருந்தால் இனி சூரிய பகவானின் சிறப்பு அருளால் அந்த நோய்கள் விலகும். இந்த கிரகணத்திற்கு பிறகு திடீரென பணம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். மகாலட்சுமி அம்மனின் அருளால் உங்களிடம் வரும் பணம் அதிகரிக்கும். உங்கள் தொழிலும் வேலையும் வளர்ச்சி பெறும். நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் இழப்பு சந்தித்திருந்த கடக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது அந்த சிரமங்கள் இல்லாமல் போகும். முடிவுக்கு வராத காரியங்கள் நிறைவேறும். சமுதாயத்தில் உங்கள் மரியாதையும் உயர்ந்திடும். நீங்கள் விரும்பினால் ஆண்டு முழுவதும் மகாலட்சுமி அம்மனின் அருள் உங்களுக்கு நிலைத்திருக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு எப்போதும் பசுமையாக இருக்கும் செடியின் அடியில் ஒரு குடம் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இதனால் மகாலட்சுமியின் 8 வடிவங்களும் உங்கள் வீட்டில் தங்கும். இரண்டாவது அதிர்ஷ்ட ராசி மேச ராசி. நீங்கள் மேச ராசிக்காரராக இருந்து நீண்ட காலமாக வேலைக்காக முயற்சி செய்து வந்திருந்தால் இனி உங்களுக்கு வேலை கிடைக்கும். மனதில் நீண்ட நாட்களாக இருந்த பயமும் சந்தேகமும் கவலையும் அனைத்தும் அகலும்.
வரவிருக்கும் சூரிய கிரகணத்திற்கு பிறகு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் சமூகத்திலும் குடும்பத்திலும் மரியாதை உயரும். புதிய பாதைகள் திறக்கும். அதனால் செல்வம், சந்தோஷம், வளம், செழிப்பு அனைத்தும் கிடைக்கும். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் கடினமான காலம் முற்றிலும் முடிவடையும். உங்களுக்காக புதிய வாய்ப்புகள் தோன்றும். நீங்கள் விரும்பினால் மகாலட்சுமி அம்மனின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் கையால் ஒரு பசுவுக்கு 8 சப்பாத்திகளை ஊட்ட வேண்டும். இது சிறிய பரிகாரம்தான், ஆனால் இதன் விளைவு மிகப்பெரியது. மூன்றாவது அதிரோத்த ராசி கன்னி ராசி. நீங்கள் கன்னி ராசிக்காரராக இருந்தால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் எதிரிகளும் பகைவர்களும் உங்களிடம் தலை குனிவார்கள். உங்களுக்கு அரசியல் பலன் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உருவாகும். நீண்ட நாட்களாக வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்று கனவு கண்டிருந்தால் அது இப்போது நனவாகும். முன்பு உங்களுக்கு பண இழப்பு ஏற்பட்டிருந்தாலும் இப்போது இந்த கிரகணத்திற்கு பிறகு பண லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையில் வரும் பணம் தொடர்ந்து அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு முற்றிலும் மாறும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய பண ஆதரவும் புதிய வணிக உறவுகளும் உருவாகும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலைக்கும். இப்போது நண்பர்களே, இந்த சூரிய கிரகண நாளில் செய்வதால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சில சிறப்பு பரிகாரங்களை பார்க்கலாம். முதல் பரிகாரம் அதிரஷ்ட வாசலை திறக்கும் பரிகாரம். நீங்கள் விரும்பினால் உங்கள் அதிரஷ்டம் எப்போதும் உங்களுடன் இருக்க சூரிய கிரகணம் தொடங்கும் முன் அல்லது ஒரு நாள் முன் ஒரு பூட்டு மற்றும் சாவியை வாங்கிக் கொள்ளுங்கள். கிரகணம் தொடங்கும் முன் அதை உங்கள் வீட்டின் மேல் மாடியில் வைத்து விடுங்கள். பிறகு மறுநாள் 21 செப்டம்பருக்கு பின் அந்த பூட்டு மற்றும் சாவியை எந்த கோவிலின் பூஜாரிக்கும் தானம் செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரம் உங்கள் அதிரஷ்டத்தின் மூடிய கதவுகளை திறந்து புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு அளிக்கும். இரண்டாவது பரிகாரம் துரதிருஷ்டத்திலிருந்து விடுபடும் பரிகாரம். உங்களிடம் சனி தோஷம், செவ்வாய் தோஷம் அல்லது எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலின் தாக்கமும் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் சூரிய கிரகணம் தொடங்கியவுடன் ஒரு கைப்பிடி கருப்பு மிளகை எடுத்து அதை உங்கள் தலையிலிருந்து கால்வரை 8 முறை சுற்றி விடுங்கள். அதன் பிறகு அதை ஒரு மண் பாத்திரத்தில் வைத்து எரித்து விடுங்கள். இப்படி செய்வதால் உங்கள் மீது உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். உடனே நீங்கள் இலகுவாக உணர்வீர்கள். மூன்றாவது பரிகாரம் வீட்டில் செல்வ வளம் நிலைக்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் பணம் குறையாமல் இருக்க சூரிய கிரகணத்தின் போது உங்கள் பூஜை அறையில் ஒரு சிவப்பு துணியில் ஒரு முகி கொத்தமல்லி, தனியாவின் விதை வைத்து அதன் ஒரு புட்டியை சேர்த்து வையுங்கள். அதன் பக்கத்தில் ஒரு நெய் விளக்கை ஏற்றுங்கள். பிறகு அந்த புட்டியை கையில் பிடித்து மகாலட்சுமி அம்மனின் பீஜ மந்திரம் ஓம் மகாலட்சுமி நம என்று 11 முறை ஜபியுங்கள்.
அதன் பிறகு அந்த புட்டியை உங்கள் அலமாரி அல்லது பெட்டகத்தில் பாதுகாப்பாக வைத்து விடுங்கள். இந்த புட்டி உங்களுக்கு மகாலட்சுமி அம்மனின் அருளாகி உங்கள் வீட்டில் செல்வம் பொழியத் தொடங்கும். அன்பார்ந்த பக்தர்களே, எப்போதெல்லாம் சூரிய கிரகணம் போன்ற மிக சிறப்பு வாய்ந்த வானியல் நிகழ்வுகள் நடைபெறுகின்றனவோ அந்த நாளில் சில சிறிய பரிகாரங்களை செய்வது அவசியம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி செய்வதால் கிரகண தோஷத்தின் தாக்கம் குறையும், அதிரேட்டம் அதிகரிக்கும். அடுத்து வரும் பரிகாரம் குடும்ப பாதுகாப்பிற்கான பரிகாரம். நீங்கள் விரும்பினால் உங்கள் குடும்பத்திற்கு எந்தவிதமான ஆபத்து அல்லது அனர்த்தமும் வராமல் இருக்க சூரிய கிரகணம் தொடங்கும் முன் உங்கள் வீட்டின் முற்றத்தில் அல்லது முக்கிய வாயிலில் ஒரு விளக்கை ஏற்றுங்கள். அந்த விளக்கில் எள்ளெண்ணெய் நிரப்பி அதில் 2 கிராம்பு போட்டு ஏற்ற வேண்டும். சூரிய கிரகணம் முடிந்தவுடன் அந்த விளக்கை எந்த ஒரு ஆலமரத்தின் அல்லது அத்திமரத்தின் அடியில் வைத்து விடுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் குடும்பத்தினரை முழுமையாக கிரகண தோஷத்திலிருந்து காப்பாற்றும், வீட்டில் உள்ள அனைவருக்கும் நல்ல ஆற்றல் தரும். இதற்கு பிறகு இன்னும் ஒரு மிகவும் பயனுள்ள பரிகாரம் கடனில் இருந்து விடுபடும் பரிகாரம். நீங்கள் நீண்ட காலமாக கடன் சுமையால், அன்புடைய சகோதர சகோதரிகளே, நீண்ட காலமாக கடனின் சுமையால் அவதிப்பட்டு எத்தனையோ முயற்சிகளை செய்தும் குறையாமல் இருந்தால் இந்த சூரிய கிரகண காலத்தில் ஒரு கருப்பு துணியில் 7 கோமதி சக்கரங்களும் ஒரு வெள்ளி நாணயமும் வைத்து ஒரு சிறிய பொட்டலமாக கட்டிக்கொள்ளுங்கள். கிரகணம் முடிந்தவுடன் அந்த பொட்டலத்தை ஓடும் நீரில் விடுங்கள். இதனால் உங்கள் மேல் இருக்கும் கடன் சுமை மெதுவாக குறையத் தொடங்கும். உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். மற்றொரு முக்கியமான பரிகாரம் ஆரோக்கியம் சம்பந்தமானது. உங்கள் குடும்பத்தில் யாராவது நீண்ட நாளாக நோயால் அவதிப்பட்டு டாக்டர்களின் சிகிச்சையாலும் குணமாகாமல் இருந்தால் சூரிய கிரகண காலத்தில் அந்த நோயாளியிடம் சந்திரனையும் சூரியனையும் நினைவு கூறச் சொல்லுங்கள். பிறகு வீட்டில் உள்ள தெய்வ சன்னதியில் சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணியுங்கள். கிரகணம் முடிந்தவுடன் அந்த நீரில் சிறிது கங்கை தண்ணீர் கலந்து நோயாளிக்கு குடிக்கக் கொடுங்கள். இதனால் உடல்நலம் மெதுவாக மேம்படும். இந்த எல்லா பரிகாரங்களும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டவை. தலைமுறை தலைமுறையாக நம் முனிவர்கள் சித்தர்கள் செய்து வந்தவை. ஆனால் இவை செயல்படும் சக்தி பெற அவற்றை முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் விதிகளோடு செய்ய வேண்டும். கிரகணம் ஒரு வானியல் நிகழ்ச்சி மட்டுமல்ல, அது நம் மனம், மூளை மற்றும் உடலுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே ஜோதிட சாஸ்திரம் கூறுவது என்னவெனில், கிரகண காலத்தில் செய்யப்படும் பரிகாரங்கள் பல மடங்கு பலனளிக்கும் என்பது. அன்பான சகோதர சகோதரிகளே, வருகிற செப்டம்பர் 21, 2025 தேதி சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பானது. ஏனெனில் 108 ஆண்டுகளுக்கு பிறகு மகாலட்சுமி யோகம், தன யோகம், அமிர்த சித்தி யோகம் மற்றும் நட்சத்திர யோகம் அனைத்தும் ஒரே நாளில் ஏற்படுகின்றன. இந்த அற்புதமான நாளில் பக்தியுடன் பரிகாரம் செய்பவர்கள் ஆண்டெங்கும் செல்வம், வளம், ஆரோக்கியம் மற்றும் முன்னேற்றம் அடைவார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பாக்கியம் என்பது நாம் மாற்ற முயற்சி செய்தால்தான் மாறும். சூரிய கிரகணம் ஒரு சிறப்பான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்துவது நம் கையில்தான். அதனால் அந்த நாளில் சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணியுங்கள். ஓம் சூர்யாய நமத என்ற மந்திரத்தை அதிகம் அதிகம் ஜபியுங்கள். கிரகணம் முடிந்தவுடன் சுத்தியுடன் ஸ்நானம் செய்து வீட்டை சுத்தம் செய்யுங்கள். பின்னர் ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் தானம் செய்யுங்கள். அந்த தானம் உங்களின் அனைத்து துன்பங்களையும் அகற்றும். உங்கள் வாழ்க்கையில் இன்பம் மற்றும் செழிப்பு ஊற்றாக வரும். நினைவில் கொள்ளுங்கள், மகாலட்சுமி தேவி மற்றும் சூரிய பகவான் அருளால் தான் ஒருவரின் பாக்கியம் பிரகாசிக்கும். அவர்களின் அருள் ஒருவர் மேல் இருந்தால் அந்த மனிதரின் வாழ்க்கையில் ஒருபோதும் பணம், இன்பம், வளம் குறையாது. ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, என் கைகளை கூப்பி வேண்டுகிறேன். இந்த மகா சூரிய கிரகணத்தை எளிதாக எடுக்க வேண்டாம். முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் பரிகாரங்களை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை இன்பம், செல்வம், முன்னேற்றம் நிறைந்ததாக மாற்றிக் கொள்ளுங்கள். பக்தி மற்றும் ஆன்மீகத்துடன் தொடர்புடைய இப்படிப்பட்ட தெய்வீகமான வீடியோக்களை தினமும் காண உடனே ஆர்டிவி பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெலை அழுத்துங்கள்.